மகாத்மா காந்தி இந்தியாவின் தேசிய தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவரது முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. 1869ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி குஜராத்தின் போர்பந்தரில் பிறந்தார். இவரது பெற்றோர் கரம்சந்த் காந்தி, தாயார் புத்தலிபாய். இவரது மனைவியின் பெயர் கஸ்தூரிபாய் காந்தி. இளமையில் இங்கிலாந்தில் வழக்கறிஞர் படிப்பை முடித்தார். தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராக போராடியதால் உலகறிந்தவர் ஆனார். இவர் 21 வருடங்கள் தென்னாப்பிரிக்காவில் பணிபுரிந்தார். 1915ஆம் ஆண்டு இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். சம்பரான் சத்தியாகிரகம், கைத்தறி இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் ஆகிய போராட்டங்களை வழிநடத்தினார். தாண்டி யாத்திரை இவரது புகழ்பெற்ற போராட்டமாகும். ஆங்கிலேயரே இந்தியாவை விட்டு வெளியேறு என்று 1942இல் முழக்கமிட்டார். கதர் துணி நெய்தல் மூலம் சுயராஜ்யத்தை ஊக்கப்படுத்தினார். அதனால் இந்திய பொருட்களை பயன்படுத்துவதாலும் அந்நிய பொருட்களை தவிர்ப்பது மூலமாகவும் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றது. சாதி ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகிய சமூக மாற்றத்திற்காக போராடினார். பெண்களின் உரிமை மற்றும் கல்வியினை ஆதரித்தார். அகிம்சை மற்றும் உண்மையினை தனது ஆயுதமாக கொண்டார். பஞ்சாபில் உள்ள சபர்மதி ஆசிரமத்தில் வாழ்ந்து கொண்டு தமது கொள்கையினை பரப்பினார். 17 முறை சிறை சென்றார். ஆனால் தமது கொள்கையிலிருந்து விலகவில்லை. பாரதத்தின் இரத்தத்தில் உப்பு இல்லை என்று உப்பு வரியை எதிர்த்து போராடினார். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றது இவர் தியாகத்தின் பலன். 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி நத்துராம் கோட்சே என்ற இந்து மதவாதியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவரது நினைவு தினம் இந்திய தியாகிகளின் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத் ரத்னா மற்றும் பல விருதுகளை பெற்றார். அகிம்சையே மிகப்பெரிய சக்தி என்பது இவரது அமர வாக்காகும்.